ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 82ஆம் பாசுரம். பெரிய பெருமாள் திருவடிகளிலே நான் பொருந்து இருக்கும்படி உபதேசம் செய்த எம்பெருமானார் எத்தனை பெரிய தார்மீகர் என்று மகிழ்ந்து சொல்கிறார். தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது வெம் தீவினையால் உரு அற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை ஒரு பொழுதில் புருவற்ற கேள்வியன் ஆக்கி நின்றான் என்ன புண்ணியனோ. தெரிவுற்ற கீர்த்தி ராமானுஜன் என்னும் சீர் முகிலே. நிச்சயமற்ற உலகில் நல்லது தீயது ஆராயும் அறிவை பெறாது எங்கும் அங்கும் திரிகிற நமக்கு ராமானுஜன் நொடி பொழுதில் எங்கும் பொழியும் மேகம் போல் அருளும் கொடை வள்ளல். சத் மற்ற அசத் விஷயங்களில் ஊற்றத்தை கொண்டிருக்கும் ஞானத்தை சேரப் பெறாமல் மிகவும் குரூரமான கர்மத்தாலே ஒரு பொருளாக உருவாகாத ஞானத்தை பற்றி ஒன்றிலும் நிலையற்று திரிகிற என்னை ஒரு க்ஷணப்பொழுதில் ஒப்பில்லாத கேள்வி ஞானத்தை உடையனாகும்படி பண்ணி பூமியிலே வந்து அவதரித்தருளினார். பிரகாசமாய் இருக்கும் குணத்தாலே வந்த புகழை உடையவராய் பரம உதாரரான எம்பெருமானார் என்ன தார்மீகரோ.